அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஆவணி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்பது நவகிரகங்களின் ராஜாவான சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிறப்பான மாதத்தில் ஆவணி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்து மதத்தை கடைபிடிப்போர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு விசேஷமான பூஜை. ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வாஸ்து நாளாக இருக்கிறது. இந்த வாஸ்து நாளில் நீங்கள் மனை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். சாஸ்திர முறைப்படி வாஸ்து நேரம் மதியம் 2:31 முதல் 4:01 வரை உள்ளது. மதிய நேரத்தில் மனை முகூர்த்தம் செய்ய மன வருத்தம் உள்ளவர்கள் அதிகாலை 6:35 முதல் 7:35க்குள் சுக்கிரன் ஓரையில் மனை முகூர்த்தம் செய்து கொள்ள சுபம். இந்த மாதத்தில் தேய்பிறை முகூர்த்தங்கள் 4ம் வளர்பிறை முகூர்த்தங்கள் 4ம் என 8 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. வளர்பிறை முகூர்த்தங்கள் ஆவணி 11, 12, 13, 19 என்று 4 நாட்களும், தேய்பிறை முகூர்த்தங்கள் 4, 5, 26, 29 என்று 4 முகூர்த்தங்களும் உள்ளன. இதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் என்று நாம் பார்த்தோம் என்றால், மிதுன ராசியிலே சுக்கிரனும் குரு பகவானும், கடக ராசியிலே புதனும், சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும், கன்னி ராசியிலே செவ்வாயும், வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன செய்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசி நேயர்களே வணக்கம். இந்த விருச்சக ராசிக்காரர்கள் பொதுவாகவே எந்த ஒரு உறவும் இவர்களுக்கு கை கொடுக்காது. சிறு வயது குழந்தையாக இருந்த காலத்திலிருந்தே நிறைய உறவுகளை இழந்த ராசி இந்த விருச்சக ராசி. ஒரு உறவு வரும் பொழுது இரண்டு உறவு அவர்களை விட்டு விலகி செல்லும். ஒரு நண்பர் புதிதாக அறிமுகமாகும் பொழுது இரண்டு பழைய நண்பர்கள் விலகி செல்வார்கள். கொடுத்து கொடுத்து ஏமாந்த ராசி, மன உளைச்சல் அதிகமாக ஏற்பட்ட ராசி. காரணம், இது காலபுருஷனுக்கு 8வது ராசி. மற்றொன்று மனோகாரகனான சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி. சந்திரன் நீச்சம் அடைந்தால் எப்பொழுதுமே ஒரு முழுமை தன்னிறைவு அப்படின்னு அடைய முடியாத ராசி. போதும் என்ற மனநிலையே இந்த விருச்சக ராசி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஏனென்றால் போதும் என்று நினைத்து காத்திருக்கும் பொழுது ஏற்கனவே இருந்ததில் ஒன்று இல்லாமல் போய்விடும். அந்த பற்றாக்குறை, அந்த நிறைவு இல்லாத வாழ்வு, இது மாதிரி விஷயங்களை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதை மாற்றிக்கொள்ள யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிப்பது மட்டுமே சிறப்பானதாக இருக்கும். பெரும்பாலும் விருச்சக ராசி என்பது ஜோதிட நூல்களில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்றால், முற்பிறவியில் செய்த கர்ம வினைகளை அனுமதித்து தீர்ப்பதற்காகவே பிறக்கப்படக்கூடிய ராசி லக்னம் விருச்சக ராசி, விருச்சக லக்னம் என்பது ஜோதிட பெரியோர்களால் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். எவ்வளவு சுகபோகங்களை அனுபவித்தாலும் சரிதான், போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தின் பலனை அனுபவிக்கிறார் என்று அர்த்தம். எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் சரி, முன் ஜென்மத்தில் செய்த கர்ம பாவினைகளை கழித்து கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். மறுபிறவி இல்லாத ராசி அப்படி என்றால் என் அறிவு கேட்டியவரை அது விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்னமாகத்தான் இருக்கும். அவர்கள் இப்பிறவியில் எவ்வளவு நன்மை செய்தாலும் முற்பிறவி வினைப்பயனை மட்டுமே தான் அனுபவித்து தீருவார்கள். சரி, இந்த ஆவணி மாதத்தில் இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்கிறது? ஆவணி மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதம் பிறக்கிறது. ராசிநாதன் இயற்கை பாவி செவ்வாய், அவர் 11ஆம் இடத்தில் இருப்பது நல்லதா? கட்டாயம் நல்லது. நல்ல செயல், நல்ல விஷயங்களை செய்வார். மூத்த சகோதர வழிகளில் நன்மை செய்வார். மண் மனை வகையிலே லாப நன்மைகளை செய்வார். காது மூக்கு தொண்டை சம்பந்தமாக இருந்த நோய் உபாதைகளிலிருந்து விடுதலை தருவார். பூர்வீக சொத்தில் இருந்த பிணக்குகள் தீரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் தீரும். பூர்வீக சொத்துக்காக வருத்தப்பட்டிருந்த உறவுகளோடு திரும்ப இணக்கமான நட்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சாத்திய கூறுகளை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு செய்யும். அடுத்து உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தை இரண்டாம் அதிபதி குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறது. இரண்டாம் இடத்தை இரண்டாம் அதிபதி குரு பகவான் பார்ப்பது மிகச்சிறப்பான ராஜயோக பலன். படிக்கின்ற குழந்தைகளுக்கு கல்வி மேன்மையடையும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வருமானம் ஓரளவு சீராக வந்து கொண்டேதான் இருக்கும். 3 3 குடைய சனி பகவான் 4ஆம் இடத்திலே ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். கொஞ்சம் தைரிய குறைவு, தன்னம்பிக்கை குறைவு அப்பப்ப தலை காட்டி கொண்டேதான் இருக்கும். அதை மாற்றிக்கொள்ள தியானம் செய்தால் தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு நடைபயிற்சி மேற்கொள்வதும் நல்லது. ஏனால் சுகஸ்தானத்தில் சனி ராகு இருப்பது தாயின் உடல் ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். ஜாதகரின் வயதை பொறுத்து அவருடைய உடல் ஆரோக்கியத்தையும் கெடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் மேன்மையாக இருக்க கட்டாயம் ஆண்டுக்கு ஒரு தடவை தன் உடலை முழு பரிசோதனை செய்து கொள்வது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சால சிறந்தது. அடுத்து உங்கள் ராசிக்கு 5 குடைவ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 5 குடைவன் 8இல் இருப்பது அவ்வளவு ஒன்று சிறப்பானது கிடையாது. 5 குடைவன் 8இல் இருந்தால் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய செல்லணும் என்று நினைத்தால் கூட செல்ல முடியாத அளவுக்கு அப்பப்போ காரிய தடைகள் வந்து ஏற்படும். அனைத்து தடைகளையும் தாண்டி குலதெய்வத்தை வழிபாடு செய்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். குலதெய்வத்தை விரும்பி வழிபாடு செய்யுங்கள். தாய்மாமன் உறவில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். தாய்மாமன் உறவில் கொஞ்சம் வருத்தம் ஏற்படுவதற்கு, மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. அது கொஞ்சம் கவனமாக இருந்தால் நன்மை செய்யும். 6ஆம் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். எதிரியால் கூட லாப நன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எதிர்ப்பு, எதிராளி இப்படி செய்துவிட்டார் என்று வருத்தப்பட வேண்டாம். அதில் ஏதோ ஒரு விதத்தில் கடவுள் ஒரு நன்மையை ஒளித்து வைத்திருப்பார். அதனால் எதிரியாலும் ஒரு நன்மைகள் ஏற்படும். இயந்திரம், மோட்டார் வாகனம் இது சம்பந்தமான விஷயங்களால் லாப நன்மைகள் ஏற்பட முடியும். ஏழுக்குடைய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனைவி கேட்கின்ற சில பொருட்களை உங்கள் பொருளாதாரத்துக்கு பட்ஜெட்டுக்கு மீறியதாக இருந்தால் கூட அதை நீங்கள் செய்து கொடுப்பது ஒரு சந்தோஷமான குடும்ப வாழ்க்கைக்கு நன்மைகளை வந்து செய்யும். 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் ஆயுள் தீர்க்கம், ஆயுள் சம்பந்தமான எந்த ஒரு தொந்தரவு தொல்லையும் இருக்காது. பெரிய விபத்து கண்டங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியம் கிடையாது இந்த ஆவணி மாதம் முழுவதும். ஒன்பதில புதன் இருக்கிறார். இந்த மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் புதன் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்புறம் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். புதன் 9, 10 இருப்பது நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். பத்திரப்பதிவு ஆக முடியாமல் கிடந்த இடத்திற்கான பத்திரப்பதிவு, பட்டா மாறுதல், சிட்டா மாறுதல் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. 10இல் சூரியன் இருக்கிறார். அரசாங்க வேலை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயம் அரசு வேலை கிடைக்கும். ஜாதகருக்கும் கிடைப்ப வாய்ப்பு இருக்கிறது. ஜாதகருடைய மனைவிக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்கள் இருக்கிறது. அல்லது விருச்சகராசி தந்தையர்களுக்கு, விருச்சகராசி பிறந்த தந்தைக்கே அவருடைய குழந்தைகளுக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விருச்சகராசிக்காரர்கள் ஒருவர் வீட்டில் இருந்தால் இப்போது அந்த வீட்டில் இருக்கிற ஏதேனும் ஒரு கல்வி தகுதியுடைய ஒரு நபர் வேலைக்கு முயற்சி செய்தால் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை வெகுவாக செய்யும் அப்படின்றது. அடுத்து 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். 11ஆம் அதிபதி 9ம் 10ஆம் இடத்திலும் இந்த ஆண்டு மாதம் முழுவதுமே இருக்கிறார். 11ஆம் இடம் அப்படிங்கிறது வெற்றியை தரக்கூடிய ஸ்தானம், உபஜய ஸ்தானம் என்று ஜோதிட அறிஞர்களால் சொல்லக்கூடிய இடம். வெற்றியை தரும், ராஜயோகத்தை தரும், சகோதர வழிகளாலே நிறையா தரும். மண் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட், எம்சாண்ட், பிசாண்ட், அரளை, இந்த மாதிரி கிராவல், இந்த மாதிரியான மண் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாப நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் தேதி 9ஆம் இடத்திற்கும் 30ஆம் தேதி 10ஆம் இடத்திற்கும் செல்ல போகிறார். சுக்கிரன் இந்த மாதத்தில் 2 கட்டங்களை தாண்ட போகிறார். 12ஆம் அதிபதி 2 இடத்தில் தாண்டுகின்ற பொழுது உங்களுக்கு வெளியூரில் தங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் உண்டு. வேலை விஷயமா சென்றோம், நைட்டு வீட்டுக்கு வந்துடலாம்னு நினைச்சா வர முடியாது. அங்க போன இடத்துலயே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில தான் வீட்டுக்கு வர மாதிரியான வாய்ப்பு விஷயங்கள் ஏற்பட சாத்தியம் உண்டு. அதனால் கொஞ்சம் ஒரு நாள் பயணம் தானே, டக்குனு முடித்துட்டு இரவு வீட்டுக்கு வந்துருவோம் அப்படிங்கிற பிளானோடு சென்று தூங்க வசதி இல்லாமல் மாட்டிக்கொள்வதை தவிர மாற்று உடையை கொண்டு போனீங்கன்னா அந்த பயணத்தை நீங்கள் சிறப்பாகவும் செமையாகவும் அமைத்துக் கொள்ளலாம். இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய விஷாகம், அனுசம், கேட்டை இந்த 3 ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம் 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த ராசியில் உள்ளது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் வழக்கு வெற்றி கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பழைய மண் வாங்கியவருக்கு பதிவு செய்யலாம். புதிய வீடு கட்டி கொண்டு குறையாக இருக்கக்கூடியவர்கள் அந்த குறை வேலையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அனுச நட்சத்திரம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு.
கேட்டை நட்சத்திரம், கேட்டை புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் இந்த ராசிக்கு 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் தான் இந்த மாதம் முழுவதும் பயணம் செய்கிறார். புதன் கல்விக்கான கடவுள், கல்வி மேன்மை ஏற்படும். புதன் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் மாமன் உறவில் கொஞ்சம் மன வருத்தம் மனஸ்தாங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்களும் உண்டு. அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தல் என்ற ஒரு இயல்பான விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தாலே அதிலிருந்து நீங்கள் அனைத்து உறவையும் சமன் செய்து கொள்ளலாம். விருச்சக ராசிக்காரர்கள் காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான பலனை செய்யும். நன்றி.